ஃபுட்டேஜை பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு நான் பார்த்தேன்.
பார்த்துக்கலாம். என்ன வரணும் என்ன வரணும்?
அந்த செயின் எடுத்த மாதிரி எனக்கு தெரியலண்ணா.
சென்னையை அடுத்த பெருங்களத்தூரில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் காவலாளியாக பணியாற்றும் ஆறுமுகம் என்பவர் பெண் ஊழியர் ஒருவரின் பையிலிருந்து தங்கச் சங்கிலியை திருடியதாக கூறப்படும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. போலீசில் புகார் அளித்து இரண்டு நாட்கள் ஆகியும் வழக்கு பதிவு செய்யாமல் அலைக்கழிப்பதாக கௌசல்யா என்ற அந்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்குறேன். வேலை பார்க்கும்போது அம்மா சரி வீட்டுக்கு போகிறாங்க, வீட்டில் வேலை நடந்துட்டு இருக்குது, செயின் அம்மா கிட்ட கொடுத்து விடணும், எடுத்துன்னு போய் அம்மா அதை வச்சு எதனா வேலை செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் பேக்கில் வச்சு கொண்டு வந்தேன்.
இதானே கண்ணனு.
கொண்டு வந்து பேக்கை வச்சுட்டு நான் எப்பவும் போல் உள்ளார வேலை செய்துட்டு இருந்தேன். திரும்பவும் நைட்டு நான் கிளம்புற டைமுக்கு இங்கே வரும்போது அங்கே வேலை பார்க்குற வாட்ச்மேன் வந்து என்னோட பேக்கில் கை வச்சுட்டு இருந்தார். அவர் கை வச்சுட்டு இருந்ததும் உடனே நான் பின்னாடி போய் சாருக்கு கால் பண்ணேன். சார் இவர் ஏதோ என் பேக்கில் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து பொருள் இருக்குதான்னு பார்த்தேன், பொருள் இல்லை. அதனால உடனே நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சாருக்கு. இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா வந்து விசாரித்தோம். சரி நிறைய தடவை கேட்டு பார்த்தோம், அவர் எதுவும் சொல்லலை, தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னார். அப்புறம் பொருளுக்கான பணம் தரேன்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் என்னென்னவோ பேசினாங்க, யாரையோ கூப்பிட்டு வந்து பேசினாங்க. பேசிட்டு நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. நான் நாலு கிராம் நகைங்க சார், நாலு கிராம் நகை வச்சுருந்தேன்.
இந்த நகை எவ்வளோ மதிப்பு அது? ம்
அது
இப்போ புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை யார் பேசுறாங்க?
புகார் கொடுக்க வரும்போது ஒரு தடவை நாங்கள் கேட்டோம், இப்போவும் எங்கள் பொருளை கொடுத்துருங்க, கொடுத்துட்டா நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வாட்ச்மேனுடைய பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசினோம். அவங்க சொன்னாங்க ரெண்டு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணதும் உடனே ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் ஹலோ நான் எஸ்பி வந்தனா பேசுகிறேன், தாம்பரத்துலேருந்து பேசுகிறேம்மா, கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க, வெயிட் பண்ணுங்க, ரெண்டு பக்கமும் பேசலாம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அவங்க ரெண்டு நிமிஷத்துக்கு கால் பண்ணி நான் எங்கள் சாருக்கு சொன்னேன், சார் இது மாதிரி யாரோ பேசுகிறாங்க, கொடுக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவங்க சொன்னாங்க.
ம்.
எனக்கு கால் பண்ணி ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுற, அடுத்த வீடியோவை காட்டு, அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க சார். நான் எங்கள் சார்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னோட பொருளை காணாமல் போயிருக்கு, நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் போகிறேன் மேடம், நீங்கள் எது பேசுகிறதா இருந்தாலும் அங்கே வந்து பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
ம் இப்போ ஸ்டேஷனில் பேச என்ன சொன்னாங்க, என்ன சொல்கிறாங்க?
ஸ்டேஷனில் நாங்கள் அவங்க சைடு விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.